பொதுவாகவே வீட்டில் தினமும் விளக்கேற்றுவது வழக்கம். அதுலேயும் மாலை நேரத்தில் விளக்கேற்று மகாலட்சுமியை வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வம் செழிக்கும் என்பது ஐதீகமாகவே இருக்குங்க. அதனால நான் சொல்கிற இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன விளக்கு, அது எப்போ ஏற்றணும், அது எப்படி பண்ணணும் அப்படின்றதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து தீய சக்திகள் நம்ம விட்டு அகலணும், நன்மைகள் நடைபெறணும் அப்படின்றதுக்காக நம்ம பார்த்திங்கன்னா ஓமங்கள்லாம் செய்வோம். நன்மை நடைபெற காரிய சித்தி ஆகல பல பூஜைகள், பரிகாரங்கள், தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கும் நம்ம செய்கிறோம். ஆனால் உண்மையில் பூஜை ஓமங்கள் செய்வதன் நோக்கம் என்ன அப்படின்னா பஞ்சபூதங்களோட அருள் கிடைக்கணும், கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு தாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஓமம் செய்வது குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் நன்மை கொடுக்குது. வீட்டிலிருந்து துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டிகள், மன கஷ்டங்கள் அனைத்துமே தேர்ந்து வளமான வாழ்வை ஓமங்களின் மூலம் நம்ம பெறலாங்க. ஓமம் என்றாலே அதிகமானவர்கள் வீடுகளில் செய்வது கணபதி ஓமம் மட்டும்தான். மற்ற ஓமங்கள் பொதுவாக கோயில்லையும் அந்த மாதிரி இடங்கள்ல தான் நடத்தப்படுவது வழக்கமாகவே இருக்குது. ஓமங்களில் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா அதிக சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது மூணு ஓமங்கள் தான். அதாவது ஒன்று பார்த்திங்கன்னா கணபதி ஓமம், நவகிரக ஓமம், சந்துருஹர ஓமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வீட்டில் ஓமம் செய்வதற்கு இணையான பலனை கொடுக்கக்கூடியது தாங்க நான் சொல்ல போகிற இந்த விளக்கு. இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுறதுனால உங்கள் வீட்டில் எப்பயுமே பணப்புழக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. செல்வம் செழிப்பாவோடு இருப்பீங்க, மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, கண் திருஷ்டிகள் எவ்வளோ இருந்தாலுமே உங்களுக்கு இந்த ஒரு விளக்கு ஏற்றுறதுனால குறைஞ்சிருங்க. அது எந்த விளக்கு, அதை எப்படி ஏற்றணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அது ஏற்றுறதுனா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்ல போகிற விளக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாங்க பஞ்சகாவிய விளக்கு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னு நம்ம இப்போ கடைகளில் கேட்டாங்களே தராங்கங்க. அது நன்மைகள் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பஞ்சகாவிய விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றும் போது அதிலிருந்து வரக்கூடிய புகையினோட வாசம் பார்த்தீங்கன்னா ஓமத்திற்கு வரும் வாசத்திற்கு நிகரானதாக இருக்கும். பஞ்சகாவிய விளக்கிலிருந்து வரும் புகை நம்ம வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்க எல்லா எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றி பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யுங்க. லக்ஷ்மி கடாட்சம் வந்து நிறைய செய்யும். மேலும் கடன் பிரச்சனைகள் குறைந்து வீட்டில் செல்வம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கோங்க. கண் திருஷ்டி, நோய் தொந்தரவு, சுவாச கோளாறு எல்லாத்தையுமே இந்த பஞ்சகாவிய விளக்கோட புகை வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடுங்க. நம்மளுக்கு எல்லாத்தையுமே நடத்தியும் கொடுக்கும். இந்த பஞ்சகாவிய விளக்கு எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பால், தயிர், கோமியம், நெய், சாணம் என ஐந்து பொருட்களை வச்சு தாங்க செய்யப்படுது இந்த விளக்கே. இது ஓமம் செய்வதற்கு இணையான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம வீட்டில் ஏற்றும் போது இதிலிருந்து வரக்கூடிய புகை பார்த்திங்கன்னா நம்ம வீடு முழுவதுமே பரவி இருக்கணும். இது பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல் வெளியேற்றி பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யுங்க.
இப்போ பஞ்சகாவிய விளக்கு ஏற்றும் முறை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பஞ்சகாவிய விளக்கு அரச இலை, செம்பருத்தி இலை, அப்படி இல்லை வாழை இலை, அதுவும் இல்லை அப்படின்னா வெற்றிலை, இதில் ஏதாவது ஒரு இலையின் மேலே வச்சுட்டு பின்பு இதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேணுங்க. சாதாரணமாகவே நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி நம்ம போட்டு விளக்கேற்றுவதனால நமக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு ஐதீகங்க. பஞ்சகாவிய விளக்குல விளக்கின் திரி எரிந்த பின்பு விளக்கும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அது வந்து நம்ம நெய் ஊற்றுறதுனால திரி ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விளக்குமே கூட சேர்ந்து எரியுங்க. அது நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த விளக்குமே சேர்ந்து எரியதாங்க ஆரம்பிக்கும். விளக்கு எரிந்த பின்பு கிடைக்கும் அதுலேருந்து வரக்கூடிய சாம்பலை பார்த்தீங்கன்னா விபூதிக்கு நிகராக சொல்லப்படுது. அவ்வளோ வந்து மகத்துவமானதாங்க. இந்த திருநீரை வந்து நம்ம பூசிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதை எப்போ ஏற்றணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பஞ்சகாவிய விளக்கை வந்து கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற சிறப்பான நாட்களில் மற்றும் வெள்ளிக்கிழமையில வீடுகளை ஏற்றுவாங்களாம். அது மட்டும் இல்லை, கோபூஜை மற்றும் லக்ஷ்மி நாராயண பூஜை செய்வதற்கும் ஹோமம் நடத்துவதற்கும் இது சமமாகவே கருதப்படுது. குறிப்பாக வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில இந்த விளக்கை நம்ம ஏற்றணும் அப்படின்னா அது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்கங்க. எதற்காக வெள்ளிக்கிழமை ஏற்றினா இவ்வளோ சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்றது வந்து மகாலட்சுமி தாயாருக்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் கிழமைன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம அந்த நாளில் இந்த பஞ்சகாவிய விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்குங்க. லக்ஷ்மி தாயை வணங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பணம் எப்பயுமே நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் வெள்ளிக்கிழமை ஏற்றணும்னு சொல்கிறாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் ஏற்றுறது காலையிலையும் ஏற்றலாம், மாலையிலையும் ஏற்றலாம். எந்த நேரம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நீங்கள் ஏற்றலாங்க. இதை நம்ம ஏற்றுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பஞ்சகாவிய விளக்கு பூஜை செய்வதற்கு வந்து நம்ம வீட்டில் மன நிம்மதி, சந்தோஷம், சுபிக்ஷம், லட்சுமி கடாட்சம் கொடுக்குங்க என்பதில் ஒரு துளி அளவு கூட சந்தேகமே கிடையாது. இந்த பஞ்சகாவிய விளக்கு எரிந்து முடிஞ்ச சாம்பல் இருக்கும் இல்லையா, அந்த சாம்பலை டப்பாவில் போட்டு தினமும் நம்ம நெற்றில விபூதியாக பூசிக்கிட்டு வந்தால் நமக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு பண கஷ்டம், கடன் வாங்க போகிறீங்க அல்லது கடன் கொடுக்க போகிறீங்க, அந்த பணத்தை பரிவர்த்தனை சரியாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது இந்த சாம்பலை நெற்றில வச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லை, லக்ஷ்மி தாயார் உங்கள் கூட துணையாக வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் எப்பயுமே நல்லது நடக்கும், வருமானம் பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பஞ்சகாவிய விளக்கை நம்ம ஏற்றுறதுனால நம்மளுக்கு தேவையான ஆரோக்கியமான அமைதி, செல்வ வளம் இவை அனைத்துமே தடங்களின்றி நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளை தேடி வருமாங்க. இந்த பஞ்சகாவிய விளக்கில் உள்ள பொருட்கள் கூடுதல் நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கிறது. பஞ்சகாவிய விளக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம ஒரு பித்தளை தட்டில் வந்து வச்சு தாங்க ஏற்றணும். நீங்கள் வந்து ஒரு பித்தளை தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வெற்றிலை வச்சுக்கோங்க. வெற்றிலை மேலே இந்த பஞ்சகாவிய விளக்கை வைங்க. வச்சுட்டு நெய் ஊற்றி பஞ்சு திரியோ எந்த திரி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஊற்றி நீங்கள் இந்த விளக்கை ஏற்றணுங்க.
இந்த பஞ்சகாவிய விளக்குல பார்த்தீங்கன்னா பசுவிலேருந்து கிடைக்கக்கூடிய பால், நெய், கோமியம், தயிர், சாணம் அந்த பொருட்கள் அஞ்சு பொருட்களை வச்சு தாங்க இதை செய்கிறாங்க. பசுமாட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்து முப்பது கோடி தேவர்களுக்கு வசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. அதனால இதில் செய்யக்கூடிய எந்த பொருளை வச்சு நம்ம வந்து விளக்கேற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு நன்மைகள் தாங்க சேரும். இது பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரணமாகவே எல்லா கடைகளையுமே கிடைக்குது. ஒரு பத்து இருக்கும், ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா அந்த இதை தாங்க விற்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. நம்மளாலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹோமம் செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. அதனால நம்மளுக்கு செய்யணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆசையாகவே இருக்கும். ஆனால் நம்மளால் செய்ய முடியாது. அப்படி இருக்கிறவங்க நம்ம இந்த பஞ்சகாவிய விளக்கு ஏற்றலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புது வருஷம் பிறக்க போகுது, அதுக்கு நம்ம ஓமம் வளர்க்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஆசை இருக்குங்க. நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் போன வருஷத்தில் இருந்திருந்தாலும் சரி, அது எல்லாமே சரியாகணும் அப்படின்றதுக்காக நம்ம ஓமம் செய்யணும் அப்படின்னு நம்ம மனசில் நினப்போம். ஆனால் நம்மளால் செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிற நம்ம நம்ம இந்த ஒரே ஒரு விளக்கு, இந்த பஞ்சகாவிய விளக்கை நம்ம ஏற்றணும் அப்படின்னா நம்ம யோமம் செஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி நம்ம கஷ்டங்கள் நம்ம எல்லாமே நம்மளுக்கு நிவர்த்தி ஆகுங்க. நம்மளுக்கு உடலால் பிரச்சனை இருக்கும், எப்பயுமே உடலில் ஒரு விதமான சோர்வு இருந்துக்கிட்டே இருக்கும், அது ஏனே தெரியாது. அது வந்து கந்திஷ்டின்னு சொல்லுவாங்க, கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பணம் வந்து நம்ம கையில் தங்காமே இருக்குங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பஞ்சகாவிய விளக்கை வீட்டில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஏற்றினாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா குறைகளுமே நீங்கும் அப்படின்றது ஐதீகங்க. நம்ம வீட்டில் ஹோமம் நடத்த முடியலை அப்படின்றவங்க எல்லாருமே இந்த பஞ்சகாவிய விளக்கை ஏற்றலாங்க. பலருக்கு வந்து இந்த பொருளை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இந்த விளக்கை நம்ம ஏற்றுறதுனால லக்ஷ்மி நாராயண பூஜை செய்ததற்கு சமமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பசுவோட பொருட்கள் அஞ்சு பொருட்களை சேர்ந்து தான் நம்ம இதை செய்கிறோம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இப்போ பசும்பாலில் பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கிறதாகவும், தயிரில் பார்த்தீங்கன்னா வாயு பகவான் இருக்கிறதாகவும், கோமியத்தில் வருண பகவான் இருக்கிறதாகவும், சாணத்தில் அக்னி தேவன் இருப்பதாகவும், பசு நெய்யில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வசம் செய்வதாகவும் ஐதீகம் இருக்குது. அதனால நம்ம இவங்க ஐந்து பேரும் சேர்ந்து இந்த ஒரு விளக்கு ஏற்றுறதுனால நம்மளுக்கு எவ்வளோ நன்மைகள் பயன்கள் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதனால நம்ம ஒவ்வொரு வீட்லேயுமே நம்ம விளக்கு ஏற்றுறதாங்க இந்த பஞ்சகாவிய விளக்கு. கண்டிப்பாக இதை ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளுமே கிடைக்குங்க. இந்த ஒரு விளக்கை நம்ம ஏற்றுறதுனால நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீருங்க, செல்வம் பெருகும், பணம் வரவு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால அனைவருமே ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு தாங்க இது. ஓகே ஃப்ரெண்ட், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.